தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் புதிய குடும்ப அட்டை சம்பந்தமாக தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பில் உள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம் செய்து பல மாதங்களாக புதிய குடும்ப அட்டை வழங்கப்படாத நிலையில் இருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம் செய்து ஒரு வருஷத்துக்கு மேலே காத்திருந்தவர்களுக்கு புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்க மொபைலுக்கு எஸ்எம்எஸ் வந்தது. அதன்படி அடுத்தடுத்து சீனியாரிட்டி படி ஒருத்தவங்களுக்கும் அப்ரூவல் கொடுத்துட்டு வந்தாங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வர இருப்பதால் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தை விதிகளை அமல்படுத்தினாங்க. அதன் காரணமாக புதிய குடும்ப அட்டை அப்ரூவல் செய்துட்டு வந்த பணியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று தமிழ்நாடு அரசின் உணவு வழங்கல் துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தேர்தல் நடத்தை விதி மே ஜூன் மாதம் வரைக்கும் அமலில் இருக்கும். அது வரைக்குமே புதிய குடும்ப அட்டைக்கான விண்ணப்பத்தை நிறுத்தி வைக்கிறதா அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மீண்டும் குடும்ப அட்டை விண்ணப்பத்துடைய பணிகளை துவங்குறதற்கு ஜூன் மாதம் நடைபெறுன்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. புதிய குடும்ப அட்டை வழங்கும் பணி மட்டும்தான் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. உங்களுடைய குடும்ப அட்டையில் முகவரியை திருத்தம் பண்ணிக்கலாம், பெயர் நீக்கம், பெயர் சேர்க்கும் இந்த பணியெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால் இது போன்ற மேலும் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க way2tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.